எடுக்காம விட்டாச்சு.
ஹாய் my dear families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இப்போ எந்த பிளேஸ் நான் உங்ககிட்ட காமிச்சிட்ருக்கேன்னு பாருங்கள். ஆமாம், இன்றைக்கி வந்து ஒரு குட்டி ட்ராவல் விளாக் தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ட்ரெயின் வார்த்தைகள்லாம் கேட்டு எவ்வளோ வருஷங்கள் ஆகுது அப்படின்ற மாதிரி பேனு எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தேன். இந்த இடத்துல நாங்கள் சுற்றாத இடமே கிடையாது. ஒர்க்கு அண்டு ஃப்ரெண்ட்ஸும் கூடலாம் சுற்றின இடம் தான் இது. நான் ஒர்க் பண்ணது கோடம்பாக்கத்தில் தான் ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் நுங்கம்பாக்கத்துலேயும் ஒர்க் பண்ணேன். ஸோ அது வந்து மெயின் சிட்டி, டி நகர்லாம் அடிக்கடி போவோம். பட் இந்த டைமு பூங்கா நகரில் இறங்கி ட்ரெயினில் அப்படியே ஜம்ப் பண்ணி அந்த ட்ரெயின் ஏறி திரும்ப அந்த அப்படியே பார்த்துட்டு போகும்போது அவ்வளோ சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். எங்கள் வீட்டுக்கு ஆப்போசிட்டில் ஒரு பொண்ணு இருந்தா, அவளும் நானும் சும்மா பேசிகிட்டு இருந்தப்போ டி நகர் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். சரி ஒரு நாள் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சடனாக கிள கிளம்பி வந்து நாங்கள் போயிருந்தோம். எக்மோர் ஸ்டேஷன் வந்தோடனே அவகிட்ட சொல்லிட்டேன், நெக்ஸ்ட்டு வந்து டி நகர் தான், நீ ரெடியாக இரு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்போ பார்த்துக்கோங்க நான் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி போயிருப்பேன் அப்படின்ட்டு. இது வந்து சொல்லியே ஆகணும். மாம்பழம்னு போட்டுட்டு நான் வீடியோவில் பார்த்துட்டு ஐயோ மாம்பழம் ஸ்டேஷன் போகுது, நம்ம ட்ரெயினில் இறங்கவே இல்லை, ஃபாஸ்ட்டாக போகுது, இது ஃபாஸ்ட்டில் ஏறிட்டோம் போல், அவ்வளோதான், நம்ம எங்கே போய் இறங்க போகிறோன்னு தெரியலன்னு புலம்பிகிட்டு இருந்தேன். பார்த்தா கொஞ்ச நேரத்துலேயே ட்ரெயின் நின்றுடுச்சு. அப்போ தான் தெரிஞ்சுது மாம்பழம் ஸ்டேஷன் எவ்வளோ பெருசாக இருந்தது அப்படின்ட்டு. நடுவில் ஏகப்பட்ட ஸ்டேஷன் போச்சு, எனக்கு பேரே தெரியல, அந்த அளவுக்கு மறந்துட்டேன். சரி எப்படியோ டி நகரை இறங்கி அந்த என்ட்ரன்ஸை பார்த்த உடனே அப்படியே அப்பா எவ்வளோ நாள் ஆகுது அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா ஷாப்பிங் பிடிக்காத கேர்ள்ஸ்லேயே இருக்க மாட்டாங்க. எனக்கும் ஷாப்பிங்னா ரொம்ப பிடிக்கும். ஆனால் அந்த பேமெண்ட்டை பார்த்து பார்த்து ஷாப் பண்ணுறது பிடிக்கவே பிடிக்காது. சரி ஓகே ஃபஸ்ட்டு நம்ம உள்ளே போவோம், என்னெல்லாம் கிடைக்குதோ முடிஞ்ச அளவுக்கு அதுக்குள்ளே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் பேங்கிள்ஸ் தான் போயிருந்தேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்கள் முடிவு பண்ணதுக்கப்புறம் நான் வீடியோ ஸ்க்ரால் பண்ணும் போது இந்த வீடியோவை பார்த்தேன். ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க இவ்வளோ கம்மி ப்ரைஸ்லலாம் வந்து நாங்கள் ஆக்சசரிஸ்லாம் தரோம் அப்படின்னது வந்து அந்த வீடியோவில் சொன்ன மாதிரியே அவ்வளோ கலெக்ஷன்ஸ், எதை எடுக்கிறது எடை வைக்கிறதுனே எனக்கு தெரியல. எடுத்துகிட்டு போன மொத்த காசையுமே அங்கேயே பில் போட்டுடலாம் அப்படின்ற மாதிரியே எனக்கு தோணுச்சு. நிறைய எடுத்து டப்பாக்குள்ளே நிரப்பிட்டேன். அப்புறமா தான் தெரிஞ்சுது ஐயையோ அதிகமாக இருந்துற போது நம்ம ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு அப்புறம் ஒன்று ஒன்றா வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். இங்கே பாருங்களேன், இயரிங்ஸில் இது ஒரு செட்டு தான். இதுக்கப்புறம் லெஃப்ட் சைடில் நிறைய வகைகள் இருந்தது. ஏதோ கொஞ்சம் கலெக்ஷன்ஸ்லாம் நான் வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறமா அப்படியே வெளியில் சுற்றி பார்க்கும் போது ஷூஸு, அதுக்கப்புறம் செப்பல்ஸ், டி நகர் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு இதெல்லாம் நான் சொல்லவே தேவையில்ல. ஆனால் உண்மையாகவே சொல்கிறேன், சீப் அண்ட் பெஸ்ட் அப்படின்னா அது டி நகர் தான். எப்பொழுதுமே கலெக்ஷன்ஸ் அதிகமாக இருக்கும், ப்ரைஸுமே வந்து ரீசனப் ரீசனபிளாக இருக்கும். அண்டு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஒரு சூட்டபிளான ஒரு ஏரியானா அது ரங்கநாதன் ஸ்ட்ரீட் தான் சொல்லுவேன் நான். அந்த இருக்கிற எல்லா கடையிலையுமே நாங்கள் பூந்து ஒரு ஒரு ட்ரெஸ்ஸு வாங்கினோம், ஒரு ஒரு பொருள் புதுசு புதுசாக வாங்கிட்டு இருந்தோம்.
ஷாப்பிங்லாம் ஃபுல்லாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எண்டு வரைக்குமே சும்மா அப்படியே போயிட்டு ரசித்து எல்லா கடையும் பார்த்துட்டு நெக்ஸ்ட் டைம் இதை வாங்கலாம் அதை வாங்கலாம் அப்படின்னு பேசியிருந்துட்டு வரும்பொழுது ஸ்ட்ரீட் ஃபுட் எதுவுமே சாப்பிடல நான் எப்படி எப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் பானிபூரி ஆர்டர் பண்ணோம். ஏன்னா இங்கே இருக்கிற பானிபூரி டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். நாங்கள் இருக்கிற ஏரியாவில் பானிபூரிலாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. ஸோ அதுக்கப்புறம் வந்து ட்ரெயின் ட்ராக்கில் ஏறி கொஞ்சம் இடத்த கண்டுபிடிச்சி நாங்கள் எடுத்துகிட்டு போன லஞ்செலாம் சாப்பிட்டுட்டு என்னெல்லாம் வாங்கியிருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்து பேசிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ட்ரெயினும் வந்துச்சு. ரிட்டன் வந்து சென்ட்ரல் வந்தாச்சு. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்னே சொல்லலாம். செம்ம ஜாலியாக இருந்தது. நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.